யாரோ ஒருத்தர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் எனக்கு ஒரு மெசேஜ் போட்டு விட்டீங்கன்னா தான் மெசேஜ் எனக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியும். ஏன்னா எனக்கு எந்த மெசேஜுமே தெரியல.
ஏமா என்னம்மா என்ன ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
சண்டை போடலம்மா.
ஆ அப்புறம்
நான் இப்ப கெஜ்ஜராத இருக்கேன்.
மடியில உட்கார சொல்றாங்க.
மடியில உட்கார சொல்ல அங்க வந்து உட்கார.
காய்ச்சல் இவா உனக்கு இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏ சூப்பர் அடி, நல்லா குறைஞ்சிருச்சு. அதெல்லாம் ரொம்ப ஆடக்கூடாது, பேசாமல் படுத்து ரெஸ்ட் எடு. போய் போர்வை போத்திக்க, போய் உட்காந்துக்க. தண்ணி வேணும்? தண்ணி எங்கே இருக்கா? அம்மா தண்ணி வச்சிருக்கேனா? தண்ணி குடி. இல்லையா? அந்த தண்ணி
கண்ணு வேற.
சூடா இருக்கோ?
கண்ணு வேர்க்குதா?
லைவ் போடுறீங்களா அம்மா?
லைவ் போடலான்னு முயற்சி பண்ணேன் கிருஷிகா, ஆனால் ஒன்னத்தையும் காணாம வரமாட்டேங்குது.
ம்
மக்கள் கழுவி ஊற்ற போகிறாங்க, கொஞ்ச நேரத்தில் கழுவி ஊற்றி விட்டுருவாங்க.
சரி, லைவே போட மாட்டேன். கலாத்திலே அக்கா அக்கா இதையாச்சும் குடிக்கா.
ஃபோன் சரியில்லையா? நம்ம சரியில்லையான்னு தெரியல. என்னடி பண்ணுற? சேர் இருக்காதுடி குட்டச்சி.
கட்டச்சு
போய் டிவி பண்ணி. அம்மா நான் கட்டையாக இருந்தனால தான் உன்னை பெத்தேன். போ ஆளை பர்றா குட்டை நாய் கட்டச்சி அம்ல. சரி போய் டிவி பாரு போ. கோகல் சுடு கஞ்சியா? எப்போ பார்த்தாலுமா கஞ்சி குடிப்பாங்க. காய்ச்சல் சரியாயிடுச்சு, கஞ்சி போதும், சாம்பாரில் சாப்பிடலாம். இரு வரேன் தள்ளிக்க. திரும்பி உயிரை வாங்க மாட்டேங்க. தூங்கணும் தூங்கணும்னு தூங்கி எந்திரிச்சிட்டிய, முடிஞ்சுல போதும்ல. ஈவினிங் குளிச்சு விட்றேன் அம்மா.
ஏமாத்துவாங்கன்னா
தூங்கணும்னா நான் என்ன பண்ணுவேன்? திரும்ப உன்னை தூங்க வைக்கணும். நீ பாட்டு பாட சொல்லுவ, தாலாட்டு பாட சொல்லுவ. திரும்ப நேற்று நைட்டு வந்து நான் அட்ரா நாக்க முக்க பாட்டு தான் பாடணும்.
பரவாயில்ல,
பரவாயில்லையா? எதுக்கு மறுபடியும் இப்போ என்னடி பண்ணணும்?
இப்ப
தூங்க வைக்கணுமா? எப்படி
வந்து வாடுவார்.
பாட்டு பாடணுமா? என்ன பாட்டு பாடணும்? போய் தூங்க வைக்கிறதுக்கு அட்ரா அட்ரா நாக்க முக்க பாட்டு பாடணுமா? அட்ரா அட்ரா நாக்க முக்க பாட்டு பாடினா நீ தூங்கிடுவ. வேற என்ன பாட்டு வேணும்?
நைட்டுக்கு அது எனக்கு நான் இருப்பேன்.
கண்ணான கண்ணே பாட்டா? எதுக்கு? பக்கத்து வீட்டில் நாலு வீட்லேயே ஒவ்வொருத்தரும் விளக்க மரத்துக்கிட்டு வந்து சாத்து சாத்துன்னு சாத்து சாத்து வாங்கி வைக்க நீ ஐடியா பண்ணிட்டா தானே?
அதான் அதான் நாக்கு முக்க வைங்கம்மா.
அட்ரா அட்ரா நாக்கு முக்க வைக்கவா? டான்ஸ் ஆடுறதுக்கு வைக்க சொல்றியா, தூங்குறதுக்கு வைக்க சொல்றியா?
தூங்க
தூங்க. அந்த பாட்டு போட்டால் நீ தூங்கிடுவ. நான் பாடணுமா? ரைட்ரி. நீ உன் நைனா எல்லாம் ஒரு முடிவோட தான் இருக்கீங்க. என்னை ஓச்சு கட்டணும்னு. நான் பாடணும், பக்கத்து வீட்டிலேருந்து யாராச்சும் வரணும். ஏம்மா இங்கெல்லாம் நோயாளிகள் இருக்காங்க, ஹார்ட் பேஷண்ட் இருக்காங்க, நீ பாட்டுக்கு பாடுறேன்னு தொண்டை எப்படி திறக்கிற, நாங்கெல்லாம் டிக்கெட் வாங்குறதான்னு கேட்டு இப்போ என்கிட்ட அவங்க சண்டைக்கு வரணும். ம் ஆமான்னு வேற சொல்லிக்க வைக்காம இல்லாமா.
மாறாத நாக்கு முக்கா.
நான்லாம் பாட மாட்டேன், நீ வேணா பாடு.
நைட்டு நீங்க
நைட்டு சத்தம் இல்லாமல் கதவு ஜன்னலாம் அடைச்சிட்டு பாடணும், யாருக்கும் கேட்டிருக்காது. அதான் நமக்கு இப்போ வரைக்கும் எந்த யாரும் சண்டைக்கு வரல நம்மள்ட்ட. நான் பாட்டுக்கு ஸ்பீக்கரை திறக்க, எதுக்கு யாஷிகா அப்படி பஞ்சாயத்தில் மாட்டி விடுற?
நான் கதவு மூடி ஜன்னலை மூடி விட்டேன்.
கதவு மூடி ஜன்னலை மூடவா? ரைட்ரி, நீ வந்து நீ ஒரு முடிவோட தான் இருக்க.
சைக்கிள் மாட்டேன்.
யாரு கொன்றுவே ஓடு
ஏடா ஏடா.
ஆளப்ப. ஆ இந்த வந்துட்டேன்.
பசிக்கு.
சரி, லைவ்ல ஒன்றும் வரல. மணி ரெண்டு நாற்பது. யாருக்காவது ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு எப்படி லைவ் போடுறதுன்னு கேட்டுக்கிட்டு திரும்ப லைவை போடுவோம்.
ஆறு ஆறா நாக்கு ஆறு ஆறா நாக்கு முக்கால் லைட் போடு.
திரும்ப லைவை ஒழுங்காக போடலைன்னா ஆ சரி, இல்லைன்னு வச்சுக்க, நாளைக்கு கலாத்த லைவ்ல வந்து ஐம்பது பேர் அம்மாவை கழுவி ஊற்றி போடுவாங்க. அதனால எப்படி லைவ் போடுறதுன்னு யாருக்காவது ஃபோன் பண்ணி கேட்டுட்டு, என்ன ஒன்றுமே வரமாட்டேங்குது லைவ்லன்னு கேட்டுட்டு, செட்டிங்ஸ் எதுவும் மாற்றி வைக்கணுமான்னு உள்ள டுட்டோரியலில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் லைவ் வரலாமா? லைவ்ல நீ பேசுறியா? லைவ் போட்டதுக்கப்புறம் நீ பேசுறியா? சரி, என்ன பேசுவ?
ஆறு ஆறு நாக்கு முக்கால்.
நிறைய ஆச்சியெல்லாம் வருவாங்க, நிறைய அத்தைகள் வருவாங்க, நிறைய மாமா வருவாங்க. அவங்கெல்லாம் வாங்கன்னு கூப்பிடணும். அம்மா பேர் சொல்லி சொல்லுவேன். நீ அவங்க எல்லாரையும் வாங்க வாங்க சொல்லணும். சாப்பிட்டீங்களான்னு, சாப்பிட்டீங்களா அத்தை, சாப்பிட்டீங்களா மாமா, சாப்பிட்டீங்களா ஆச்சி, சாப்பிட்டீங்களா வான்லாம் கேட்கணும். ம் சரி, ரெடி ஆகிக்கலாமா? ஓகேவா?
ம் ஆஹா.
ஃபோனை கட் பண்ணிடலாமா? ஏன் லைவ்ல யாருமே இல்லாட்டி எருமை இது இங்கே பாரு, ஸ்க்ரீனே பிளாக்காக இருக்குது. பிளாக்ல ஸ்க்ரீன் வச்சு நம்ம என்ன செய்யறது? என்ன சாமி?
அதுக்கு ஞாயிற்றுக்கிழமையா?
ஏன் இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே? ஏன் என்ன இது ஒரு சந்தேகம் மாதிரி? இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானேம்மா? நாளைக்கு ஸ்கூல் லீவான்னு கேட்க வந்தா தானே? லீவு தான் போ.
இல்ல ஸ்கூல்.
இல்லை லீவு தான் நாளைக்கு.
கிருஷ்ணா எல்லாம் அம்மா போய் பேசுறாங்க ஸ்கூலு.
யாஷ்
நாளைக்கு லீவு. ஏ நாளைக்கு சண்டே மண்டே. முதல்ல சண்டே தானமா வரும்.
பைத்தியம். ஆ முதல் இடத்துல சண்டை தான் வரும் எல்லா இடத்துலையும்.
சண்டே ஏ சொன்ன
சண்டை
சண்டை மண்டை கொண்ட
சிரிச்சுக்க.
சண்டை மண்டை கொண்ட.
உண்மையிலே இவங்க இல்லைங்க, பிள்ளைங்க இல்லைங்க, தெய்வங்க தாங்க. வச்சு செஞ்சிருவாங்க என்னைய.
நடந்து போ நடந்து போய்கிட்டு இருக்கேன், அப்படியே தள்ளிட்டு ஓடுறாமா, இப்படியே வச்சு தள்ளிட்டு ஓடுறான்.
அவளுக்கே காய்ச்சல்,
அற அற நக்கமுக்கா
அவளே முடியாம இருக்கா. பைத்தியமாடி.
அற அற நக்கமுக்கா சட்டி. அற அற நக்கமுக்கா லைவ் வந்துருச்சே.
லைவ் போயிருச்சு.